இரண்டாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான கட்டிடக்கலை. யுனெஸ்கோ அமைப்பால் உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கோவில். அதுதான் நம்ம கும்பகோணத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோவில். இந்த கோவிலோட நுழைவாயிலில் நந்திதேவர் பக்கத்தில் ஒரு சின்ன பலிபீடம் இருக்குது. இந்த பலிபீடத்தோட கற்களால் ஆன படிகளில் நம்ம தட்டினோம் அப்படின்னா அது ஒவ்வொன்றும் 7 வெவ்வேறு ஒலிகளை எழுப்பும். அதாவது சரி க ம ப த நி இந்த மாதிரி சத்தங்கள் அங்கே கேட்கும். ஒரு சிற்பத்தில் ஒரு தலையும் 2 உடல்களும் இருக்கும். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களே இந்த படம் தான். இடதுபுறம் இருந்து பார்த்தா ஒரு யானை போலவும் வலதுபுறம் இருந்து பார்த்தா ஒரு காளை போலவும் தெரியும். இது சிவபக்தியையும் வீரத்தையும் குறிக்குது. ஒரே புள்ளியோட இணைப்பை குறிக்கிறதா சொல்லப்படுது. தஞ்சை பெரிய கோவில் பிரம்மாண்டத்துக்கு பெயர் போனது அப்படின்னா தாராசுரம் அதன் மிகச்சிறிய நுணுக்கமான சிற்பங்களுக்கு பெயர் போனதுன்னே சொல்லலாம். ஒரு சின்ன தீக்குச்சியோட அளவில் இருந்து ஒரு விரல் நகத்தின் அளவில் கூட மிக துல்லியமான சிலைகள் இங்கு செதுக்கப்பட்டிருக்கு. அந்த சிலைகளில் உள்ள ஆபரணங்கள், முகபாவனைகள் இதுவெல்லாம் லென்ஸ் வச்சு பார்த்தா மட்டும்தான் முழுமையாக ரசிக்க முடியும். ஆனால் 800 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இவ்வளவு சின்ன சிலைகளை எப்படி செதுக்குனாங்க அப்படிங்கிறது ஆச்சரியமாக தான் இருக்குது. இந்த கோயிலோட முன் மண்டபம் ஒரு தேர் போன்ற அமைப்பில் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த கல் தேரை சக்கரங்கள் தாங்குவது போலவும் குதிரைகள் மற்றும் யானைகள் இழுப்பது போலவும் செதுக்கப்பட்டிருக்கு.